குருவே துணை. வணக்கம். இன்றைய இசை இலக்கணம் முத்துசாமி தீட்சிதர் அவர்களின் வாழ்க்கை வரலாறு. முத்துசாமி தீட்சிதர் பிறந்த ஆண்டு 24/3/1776. இறப்பு 21/10/1835, சுமார் 60 வயதில். பெற்றோர் ராமசாமி தீட்சிதர், சுப்புலட்சுமி. இவருடைய முத்திரை குரு குக. பிறந்த ஊர் வைத்தீஸ்வரன் கோவில். இவருடைய பரம்பரை தஞ்சை அரசர் அச்சுதப்ப நாயக்கர், ரகுநாத நாயக்கர் அவையில் பிரதம மந்திரியாக இருந்த கோவிந்த தீட்சிதர், அவரது புதல்வர் வெங்கடமகி அவர்களின் பாரம்பரியத்தில் வந்தவர். இளமையில் சமஸ்கிருதம், தெலுங்கு, பாட்டு, வீணை, காவியம், நாடகம், அலங்காரம், மாந்திரீகம் ஆகியவற்றில் கற்றுச் சிறந்தார். அத்துடன் தன் தந்தையிடம் இசை இலக்கண சாஸ்திரத்தையும் நுண்மையாக கற்றார். காசி சிதம்பரநாத யோகி எனும் பெரியாருடன் காசியில் 5 வருடம் தங்கி ஹிந்துஸ்தானி சங்கீதம் கற்றார். திருத்தணி முருகன் சன்னதியில் வணங்கி நிற்க கடவுள் பெரியவர் வடிவில் கண்முன் தோன்றி வாயில் கற்கண்டும் சர்க்கரையும் இட்டுச் சென்றார். உடனே கீர்த்தனைகளை இயற்றினார். முதலில் மாயாமாளவ கௌளை ராகத்தில் ஸ்ரீநாதாதி குருகுக எனும் கீர்த்தனை இயற்றினார். 800 கீர்த்தனைகளை இயற்றியுள்ளார். இவரது கிருதிகள் மிகவும் சவுக்கமாக இருப்பதால் ராகபாவம் நன்கு வெளிப்படும்படியாக இருக்கும். இவரது உருப்படிகளில் ஸ்வராட்சரங்கள் மலிந்து காணப்படும். பயிற்சி தொடங்க சுலபமான கீர்த்தனை முதல் அதிசயிக்கும் வண்ணம் கடினமான உருப்படிகளும் உண்டு. நவக்கிரக கீர்த்தனை, பஞ்சலிங்கஸ்தல கீர்த்தனை, நவாவர்ண கீர்த்தனை, மணிப்பிரவாள கீர்த்தனை முதலியவை மிகவும் சிறப்பான உருப்படிகள் ஆகும். கங்கை ஆற்றில் இறங்கி மந்திரம் உபதேசித்து வீணை பெற்றவர். வறுமையின் போது யதுகுல காம்போதி பாடி 2 வண்டி நிறைய உணவுப் பொருட்களை தஞ்சை மன்னரிடமிருந்து பெற்றார். சுத்தமத்தளம் தம்பியப்பா என்பவருக்கு வயிற்று வலி நீங்க கிரகங்களை துதித்து பாடல் இயற்றினார். அப்பாடல் தஞ்சை பெரிய கோவிலில் இயற்றப்பட்டது.
கோவிலூரில் இறைவனை தரிசிக்கும் போது பூசாரி கதவை பூட்டிச் சென்றதால் சங்கராபரணத்தில் சாபுத்தாளம் அக்ஷயலிங்கா என்ற பாடல் பாடி கதவு திறந்து தரிசனம் பெற்றார். எட்டயபுரம் செல்லும் வழியில் மழை வேண்டி மக்களுக்காக அமிர்தவர்ஷினி ராகம் பாடி மழை பொழியச் செய்து பின்னர் அமிர்தஸ்தபோ பாடி மழையை நிறுத்தினார். இவரது சமாதி எட்டயபுரத்தில் உள்ளது. இவரது காலத்தில்தான் சங்கதிகளை போட்டு பாடும் வகையில் கிருதிகளையும் கொத்து கீர்த்தனைகளையும் பாடத் துவங்கினர். இவற்றில் இசை, சொல், பொருள், பக்தி சுவைகளும் ஸ்ருதி செறிவும் நிறைந்திருந்ததால் பிறகு இசையரங்குகளில் கிருதிகள் மிகவும் சிறப்பாக பாடப்பட்டு வருகின்றன. நன்றி.